வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வு என்ன, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு.
பொதுவா வந்து
பாருங்க, வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னாலே நம்ம உழைக்கிறது கம்மியாயிடுச்சு அப்படின்னா, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சாதகமாக இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு உழைக்கணுன்ற எண்ணமே வராது.
அந்த நம்மளுக்கு
மேலங்க நம்ம எந்த மதத்தினராக இருந்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு உயரிய சக்தி அப்படின்றது இருக்க தான் செய்யுது. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வு என்ன, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கள், வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னாலே நம்ம உழைக்கிறது கம்மியாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன கேட்டால் நான் இப்படி தாங்க சொல்வேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறது, ஆணித்தனமாக நம்புறது என்ன அப்படின்னா, நம்ம நல்லா உழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். உழைக்கல அப்படின்னா முன்னேற்றம்ன்றது இருக்காது. இது மொதல் விஷயம் நம்புறது. ரெண்டாவது, அப்படி உழைக்காமல் நம்மளுக்கு கிடைக்கிறது நிலைக்காது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆணித்தனமாக நம்புறது. அதனால் உங்களுக்கு ஒவ்வொரு பதவிலையும் உழைச்சா மட்டும்தான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்றத நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் இல்லைங்களா? சரி, ஆக நம்ம பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா மொதல் விஷயம் நம்ம உழைப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ரெண்டாவது விஷயம் நம்ம வீட்டில் இறை வழிபாடு கம்மியாயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். இது ரெண்டு தான் காரணமாக நான் சொல்லுவேன். சரி, உழைப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதை திருப்பி உழைக்கணும் இல்லைங்களா? அந்த நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சாதகமாக இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு உழைக்கணுன்ற எண்ணமே வராதுங்க. இப்போ வந்து பாருங்க, நேரம் சரியில்லைன்னா தான் உழைக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இல்லைங்க. நிறைய பேர் பார்க்குறேன், நல்லா வந்து சம்பாதிப்பாங்க, நல்லா தாராளமாக செலவு பண்ணுவாங்க, ஒரு சேமிப்பு அப்படின்றது வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பாருங்கள், தாந்தோணித்தனமாக ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழும்போது நம்மளுக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அசம்பாவிதம், குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, பல லட்சம் செலவாகுது அப்படின்னா கூட அந்த அந்த க்ஷணத்துலேருந்து நம்ம ஏழ்மை அப்படின்றது நம்மளை பீடிக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதுக்கும் மேலே நிறைய பேர் நான் அந்த மாதிரி சில பேர்கிட்ட பேசக்கூட பேசியிருக்கேன். நான் சொல்லுவேன், இல்லைங்க பத்து ரூபாய் நீங்கள் சேர்த்து வைக்கணும் அப்படிம்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, மேடம் இறைக்கிற கிணறு தான் மேடம் சுரக்கும் அப்படிம்பாங்க. அதுக்கு மேலே வார்த்தையே இல்லை இல்லைங்களா? நம்ம சேர்த்து வச்சு என்ன மேடம் போகும்போது எடுத்துகிட்டா போக போகிறோம் அப்படிம்பாங்க. நியாயம்தான். நம்ம வந்து பாருங்கள், ஊரெல்லாம் அடித்து ஒலையில போட்டு சேர்த்து வைக்கிறது அப்படின்னு இல்லை. நூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா தொண்ணூறுரூபா செலவு பண்ணுங்க, பத்து ரூபா சேமிப்பு அப்படின்றது வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, யாருக்குனாலும் எப்போனாலும் உடல்நல உபாதைகள் அப்படின்னு வரும் இல்லைங்களா? யாருக்குனாலும் எப்போனாலும் நம்மளுக்கு அவசிய தேவைகள் நம்மளுக்கு இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களுக்கு இருக்கலாம், நம்மளோட குழந்தைகளுக்கு இருக்கலாம், படிப்பு தேவையாக இருக்கலாம், அத்தியாவசிய சேவையில் தேவை கூட விடுங்க. நாளைக்கு குழந்தைக்கு கொஞ்சம் நல்ல வசதியாக வந்து கம்ஃபர்ட்டாக ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாலு பவு ஒரு நாற்பது பவுன் நகை போட்டு, இல்லை நாலு பவுன் நகையாவது போட்டு தானே நம்ம கல்யாணம் பண்ண முடியும். இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு வெறும் பொண்ணு அமுச்சிட முடியாது இல்லைங்களா?
வெறும் இப்போ இந்த காலத்துலங்க பையனே நம்ம வச்சிருந்தா கூட பையனை வெறும் பையனை நம்ம அமுச்சிட முடியுமா? நம்ம குழந்தை நம்ம குழந்தைக்கு நன் நம்ம நிறைய விஷயம் செஞ்சு நல்லா வசதி வாய்ப்பாக கல்யாணம் பண்ணி கொடுத்தா தானே வந்து நல்லது, நம்மளுக்கு மரியாதை அப்படின்றது இருக்கும். ஆக இந்த மாதிரி சொல்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம இதுதான் நூறுரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்கள் தொண்ணூறுரூபா கூட செலவு பண்ணுங்க, பத்து ரூபா நம்ம சேர்த்து வைக்கிறது நல்லதுங்க. ஆக சிக்கனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்காக சிக்கனம் வேற, கருமித்தனம் வேற, கஞ்சம் வேற. நான் கஞ்சமாக இருக்க சொல்ல சிக்கனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ கிச்சனில் நம்ம வந்து தண்ணி திறந்து டேப்பில் நம்ம வந்து பாத்திரம் கழுவுறோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பாத்திரம் கழுவுனா மீடியமாக தான் திறப்பேன், பாத்திரம் கழுவுவேன். இதே என்கிட்ட இருக்க ஸ்டாஃப்ஸ் பாத்திரம் கழுவுனாங்கன்னா திப்பு திப்பு திப்புன்னு தண்ணி ஊற்றும், அப்படியே கழுவுவாங்க, ஏற தெரிக்கும். நான் சொல்லுவேன், ஏம்மா இவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க, கம்மியாக ஊற்றுங்க மேம், போங்க மேம், உங்களுக்கு சரியான கஞ்சத்தனம் மேம், ஏன் மேம் இவ்வளோன்னு தண்ணி எடுக்கிறீங்க? இது கஞ்சத்தனம் கிடையாது, தேவையில்லாத நம்ம தண்ணியை விரயமாக்கக்கூடாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் அடுப்பு திப்பு திப்பு திப்புன்னு எரிய வைப்பாங்க. நான் சிம்லேயே வச்சு வேக வைப்பேன். காஃபி போடுறதா இருந்தாலும் அந்த காஃபி போடும்போது திப்பு திப்புன்னு வச்சு அந்த காஃபினோட ஸ்மெல்லே வந்து டீனோட இதுவே தீஞ்சு போயிடும், அப்படி கொண்டு வருவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் கஞ்சமாக இருக்கீங்க மேடம், நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க. அது கஞ்சத்தனம் கிடையாது, சிக்கனம். சிக்கனமும் கிடையாது, அது வந்து அந்த ஸ்மெல் வரும். இன்னொன்று திப்பு திப்புன்னு வந்து அடுப்பு எரியும் போது என்ன பண்ணுவோன்னா சில ரியாக்ஷன்ஸ் வரும் ஃபுட்டில், அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து ஒத்துக்காது. அதனால் நான் சொல்லுவேன். ஆக இது வந்து பாருங்கள், இது சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லைங்களா? இப்போ இது சொல்லும்போது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா, நான் சோஷியல் மீடியாலே பார்த்துருக்கேன், அதாவது சமூக வலைத்தளத்துலேயே பார்த்துருக்கேன், கிச்சனில் தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிச்சனில் தண்ணி நிறைய ஊற்றாமல் எப்படி எப்படி நம்ம வந்து கிச்சனில் வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களே சொல்லுவாங்க. நிறைய ஊற்றக்கூடாதுன்றதுக்கும் அளவாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. தேவையில்லாத விரயம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அங்கே அர்த்தம். நீங்கள் அளவாகவே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது, தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ நான் சொன்ன ஒரு உதாரணம், திப்பு திப்புன்னு ஒரு டம்ளருக்கு நல்லா இவ்வளோ தண்ணி ஊற்றுவாங்க, அவ்வளோ தண்ணி தேவையில்லை இல்லைங்க. ஒரு டம்ளர் கழுவ எவ்வளோ தண்ணி தேவை, அவ்வளோதான். ஆக இதுதான் வந்து பாருங்கள், இது எதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன்னா, வாழ்க்கையிலையும் அப்படி தான் நம்மளுக்கு வந்து பாருங்கள் சேமிப்பு அப்படின்றது இருக்கணும். எந்த வீட்டில் சேமிப்பு இல்லையோ, காசுக்கு மரியாதை இல்லையோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டா. ஒரு சிலர் பாருங்கள், ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க, ஆயிரம் ரூபாயும் செலவு பண்ணுவாங்க, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவாங்க, தேவையில்லாத செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி காசுனோட மரியாதை இல்லாமல் தேவையில்லாத செலவு பண்ணவும் கூடாது, அங்கேயும் மகாலட்சுமி இருக்க மாட்டா. அதே மாதிரி பாருங்க, இறை வழிபாடு இல்லாத வீட்டில் நம்மளுக்கு வசதி வாய்ப்பு நிரந்தரமாக இருக்கவே இருக்காது. ரெண்டாவது, முதல்ல உழைப்பு சொல்லிட்டோம், உழைச்சா மட்டும்தான் முன்னேறும். நீ எப்படி உழைப்பியோ உழை, நேரம் நல்லா இருக்குன்னா நாலு மடங்கு உழ, நேரம் நல்லா இல்லைன்னா நாற்பது மடங்கு உழ, உழைச்சா மட்டும்தான் லைஃப்பில் வந்து நல்லா இருக்க முடியும். இது நல்ல தெளிவாக ஆணித்தனமாக மனசில் பதிய வச்சுக்கோங்க. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது, மாங்காய் மடியில் கொட்டவும் கொட்டாது, ஓகேங்களா? அதுக்கு விதை போட்டு செடியாக்கி மரமாக்குற வரைக்கும் பாதுகாத்து, அதுக்கும் மேலே பூ வைக்கும் போதும் நம்ம பாதுகாக்கணும், காய் வைக்கும் போதும் பாதுகாக்கணும். பாதுகாத்தா மட்டும்தான் நம்மளால் மாங்காய் பறிக்க முடியும். இதுதான் யதார்த்தம், யதார்த்தமான உண்மை. சரி, அதுக்கும் மேலே இறை வழிபாடு. சரிங்க, உழைச்சாதான் காசுன்னு சொல்கிறீங்க, அதில் எதுக்குங்க இறை வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு மேலேங்க நம்ம எந்த மதத்தினராக இருந்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு உயரிய சக்தி அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அந்த உயரிய சக்தி தான் நம்மளை ஆக் ஆட்டு விற்குது, ஆக்கு விற்குது, நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துது, நம்மளை நல்வழிப்படுத்துது, இப்படி எத்தனையோ சொல்லலாம். ஆக அந்த உயரிய சக்தியினோட ஒரு கடாட்சம் அப்படின்றது இருக்குன்னா நீங்கள் எந்த மதத்தினரானா இருந்துக்கோங்க, நீங்கள் ப்ரே பண்ணுங்க, இல்லை நீங்கள் ஓதுங்க, இல்லை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ நீங்கள் ஹிந்துஸாக இருக்கீங்க அப்படின்னா தினம்தோறும் வந்து பாருங்கள் மந்திர ஜபம், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கடவுளை காலை பிடிச்சிடணும், நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அதுக்கும் மேலே நம்மளோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இஷ்ட தெய்வத்துக்கான மந்திரத்தை நம்ம வந்து தினம்தோறும் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு எத்தனையோ விஷயம் கெட்டது வரும், நிறைய கெட்டது வரும். எல்லாருக்கும் வந்து பாருங்கள் நாலு கோள் நட்சத்திரம் இதெல்லாமே வந்து மாறி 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 வரத்தானே செய்யுது. ஒன்பது கோள்களும் நம்ம வாழ்க்கையில் விளையாடிட்டே தான் இருப்பாங்க. ஆக அந்த கோள்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து பாருங்கள் நம்ம இஷ்ட தெய்வத்தினோட காலை பிடிக்கும் போது தலைக்கு வந்தது தலைப்பாயோட போகும். ஆக இறை வழிபாடு அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல வசதி வாய்ப்பே வரணும் அப்படின்னா கூட அப்டக்கிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தடங்கல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள், இன்னல்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டக்கிள்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு இறை வழிபாடு அப்படின்றது வேணும். நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தால் ஜீசஸ் கிரைஸ்ட்டை கும்பிடுங்க, முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ் கும்பிடுங்க, நீங்கள் ஹிந்துஸாக இருந்தால் நம்மளுக்கு ஏகப்பட்ட கடவுள் இருக்காங்க இல்லைங்களா நம்ம காலை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி எந்த எந்த தெய்வத்தினோட காலைனாலும் ச கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எங்களுக்கு பெருசாக இஷ்ட தெய்வமே இல்லைம்மா, ஒன்றும் கவலையே வேண்டாம், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னே இல்லை. உங்கள் குலதெய்வம் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நீங்கள் டெய்லியே தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. அது ஒன்றே போதுமானது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்லது அப்படின்றது நடக்கிறதுக்கு. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.